ஒரு கிராமத்தில் பாரி என்ற ஒரு சிறுவன் இருந்தான். அவன் மிகவும் தந்திரமானவன். ஆனால் ஒரு பெரிய பழக்கம் இருந்தது. அவன் எல்லோரிடமும் பொய் சொல்வான். ஒரு நாள் பாரி விளையாடிக் கொண்டிருந்தபோது அவனுக்கு ஒரு வேடிக்கையான யோசனை வந்தது. கிராமத்தினர் வேலை செய்து கொண்டிருக்கும் போது மலை மீது சென்று, "ஐயோ சிங்கம், சிங்கம்" என்று அலறினான். அதைக் கேட்ட கிராமத்தினர் பயந்து ஓடி வந்து, "எங்கே சிங்கம்?" என்று கேட்டார்கள். பாரி சிரித்துவிட்டு, "அது எல்லாம் ஒரு விளையாட்டு" என்றான். கிராமத்தினர் கோபப்பட்டு, "இப்படி பொய் சொல்லக்கூடாது" என்று சொல்லிவிட்டுச் சென்று விட்டார்கள். ஆனால் பாரிக்கு இது மிகவும் வேடிக்கையாக இருந்தது. ஒரு வாரத்திற்குப் பிறகு அவன் மீண்டும் மலைக்குப் போய், "ஐயோ சிங்கம், சிங்கம்" என்று அலறினான். மறுபடியும் கிராமத்தினர் ஓடி வந்து பார்த்தார்கள். ஆனால் சிங்கம் எங்கும் இல்லை. இப்போது அவர்கள் மிகவும் கோபமடைந்தார்கள். "நீ இனிமேல் உண்மையாக அலறினாலும் உன்னை நாங்கள் நம்ப மாட்டோம்" என்று சொல்லிவிட்டுப் போய்விட்டார்கள். ஒரு நாள் மாலையில் உண்மையாகவே ஒரு சிங்கம் வந்தது. பாரி உண்மையாகவே பயந்து, "ஐயோ சிங்கம், சிங்கம்" என்று கத்தினான். ஆனால் இந்த முறை யாரும் வரவில்லை. சிங்கம் பாரியை விரட்டோ விரட்டு என்று விரட்டிவிட்டது. அந்த நாளுக்குப் பிறகு பாரி ஒருபோதும் பொய் சொல்லவில்லை.